கடவுள் ஆசீர்வாதத்தை கொடுத்தால் அந்த ஆசீர்வாதத்தை நான் அனுபவிப்பதற்காக, அந்த ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிப்பதற்காக என்னை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்கவும் அதை அனுபவிக்கவும் உங்களை காக்கிற தேவன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா?
ஆமென். ஆமென்.
ஒரு மனிதனை படைக்கிறார். அந்த மனிதனுக்கு சொல்லுகிறார், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். உண்டாக்கிட்டு சொல்றாரு, மனுஷனே முதல்ல ஒன்னு ஆசீர்வதிக்கிறேன். அதுக்கு பிறகு சொல்றாரு, உன் மனைவி உன் வீட்டவர்களின் கனி தரும் திராட்சை கொடி. அப்போ கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, உன் பிள்ளைகள் உன் பந்தையை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகள். பிள்ளைகளின் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நீ உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பாய். பேர பிள்ளைகளின் ஆசீர்வாதம், கொள்ளு பேர பிள்ளைகளின் ஆசீர்வாதம்லாம் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானம், எருசலேமின் வாழ்வை நீ காண்பாய்.
ஆமென்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னை உண்டாக்கினவர் என்னை ஆசீர்வதித்து, என் என் வாழ்க்கையை ஆசீர்வதித்து, என் பிள்ளைகளை ஆசீர்வதித்து, என் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதித்து, அந்த வசனம் சொல்வது காண்பாய். நீ உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பாய். அப்படின்னு என்ன தெரியுமா? Long life. அப்படிப்பட்ட ஒரு கிருபை, அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். அப்ப நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறது என்றால் என்ன? ஆசீர்வாதத்தை அனுபவிக்க என்னை பாதுகாக்கிறார். உங்களுக்கு புரிஞ்சா நான் சந்தோஷமா சொல்றேன், புரியாட்டாலும் நீங்க ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க. நான் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு நாள் ஏசா தன்னுடைய யாக்கோபு தன்னுடைய தம்பியை மீட் பண்றதுக்குரிய ஒரு ஒரு சூழ்நிலை வருது. அந்த நேரத்துல யாக்கோபு பயந்து நடுங்குறாரு. யாக்கோபு பயந்து நடுங்குறார். நல்லா கவனிங்க, ஏன் பயந்து நடுங்குறார் தெரியுமா? அண்ணனை ஏமாத்தினாரு, அப்பாவை ஏமாத்தினாரு, மாமனை ஏமாத்தினாரு, எல்லாம் ஏமாத்துக்காரன். நான் ஒன்றை சொல்லுகிறேன், அந்த ஏசா ஒரு வார்த்தையை சொல்றார். முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாவது வசனத்துல ஏசா சொல்லுகிற வார்த்தை, போதுமானதெல்லாம் எனக்கு இருக்கிறது. I have enough in my life. உன்னுடையதை நீ வைத்துக்கொள், உன்னுடையது உனக்கு இருக்கட்டும். Verse nine, it says like this, I have enough. இன்னைக்கு யாராவது இங்க இருக்கிறவங்க சொல்ல முடியுமா, போதுமானதெல்லாம் எனக்கு இருக்கு பாஸ்டர், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. Why we are here? We are lacking something in our life. There is something lacking in our family. There is something lacking in our personal life. ஏதோ ஒரு குறை இருக்கத்தான் செய்கிறது. அந்த குறையை நிவர்த்தியாக்க, நிறைவாக்க ஆண்டவருடைய சமூகத்தை நாடி நாம் வந்திருக்கிறோம். இந்த காலையில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏசா சொல்றாரு, போதுமானதெல்லாம் எனக்கு இருக்கு ஐயா. அதுக்கு அவர் தம்பி சொல்றாரு பதினோராவது வசனத்துல, தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், ஆகவே வேண்டியதெல்லாம் எனக்கு இருக்கும். அண்ணன் சொல்றாரு போதுமானதெல்லாம் இருக்கு, தம்பி சொல்றாரு வேண்டியதெல்லாம் இருக்கு. I have everything. இந்த ரெண்டு பேரும் யார் தெரியுமா?
ஒரு நாள் ஏசா அவங்க அப்பா கிட்ட வர்றாரு. ஏசாவை கூப்பிட்டு அவங்க அப்பா சொல்றாரு, ஏசா நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், நீ போய் வேட்டையாடி எனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொண்டான்னு சொன்னா. ஏசா போறாரு, வேட்டையாடுறாரு, எல்லாம் சமைச்சு அப்பாவுக்கு சந்தோஷமா எடுத்துட்டு வந்து, அப்பா நான் ஏசா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்பாவுக்கு பயம் வருது. ஏசா நீயா, என்னப்பா ஏப்பா இப்படி நடுங்குது? அவன் சொல்றாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் தம்பி உன்ன மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்து என்கிட்ட எல்லா ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போயிட்டானே. அப்ப ஏசா என்ன தெரியுமா கதறாரு, தகப்பனே ஒரு ஆசீர்வாதம் கூடவா உங்ககிட்ட இல்ல என்ன பிளஸ் பண்ண? அது வழி இல்ல. அப்பா வாழ்த்து தான் சொல்லி அனுப்புனார், ஆசீர்வாதம் இல்ல, ஆசீர்வாதம் இல்ல, வாழ்த்து தான். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி நான் செய்யல. ஒரு ஆசீர்வாதமும் வாங்காத ஒரு ஆள் சொல்றாரு, போதுமானதெல்லாம் எனக்கு இருக்கு. நல்லா கவனிங்க. இந்த ஏசா ஏமாற்றப்பட்டான். இந்த யாக்கோபு யார் தெரியுமா? அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினவர். ஆசீர்வாதத்தை மனுஷன் கொடுக்க முடியுங்க, ஆனா பாதுகாப்பு கொடுக்க முடியாது. எல்லா ஆசீர்வாதத்தையும் யாக்கோபுக்கு அவங்க அப்பா கொடுத்தாலும் ஏசாவுக்கு பயந்து ஓடினானே. ஏன் தெரியுமா? என் அப்பா ஆசீர்வாதத்தை தான் கொடுக்க முடியும், என்னை பாதுகாக்க முடியாது. அவங்க அம்மா வராங்க, இந்த ஊர்ல இருக்க வேண்டாம், மாமா வீட்டுக்கு அனுப்புங்க. மாமா வீட்டுக்கு அனுப்பிட்டு எல்லாம் ரெண்டு பரிவார ஆசீர்வாதங்களோட ரிட்டர்ன் வரும்பொழுது அண்ணன் வரான்னு கேள்விப்பட்டவனையே, ஓ சொந்த அண்ணன் ஓடி போய் கட்டி பிடிக்கலாம்னு நினைச்சாரா? இல்ல, பயம். அண்ணன் வந்தா நம்மளை கொன்னுருவான். ஐயா, இந்த உலகத்துல மனிதன் கொடுக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் நல்லதுதான், ஆனால் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. ஆனா கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதித்தால் அவர் ஆசீர்வாதத்தையும் தருகிறார், பாதுகாப்பையும் தருகிறார்.
ஆமென்.